கர்ணனுடைய சகிப்புத்தன்மை பத்தி தெரியுமா? குருட்சேத்திர போர்ல எப்படியாச்சும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக துரியோதனன் வந்து கர்ணனை வந்து பரசுராமர் கிட்ட வந்து அனுப்பி வைக்கிறாரு. அவரும் வந்து பரசுராமர் கிட்ட போய் நிறைய வித்தைகளை கத்துக்க போறாரு. அவரை பார்த்த பரசுராமர் முதல்ல வந்து கர்ணனை பார்த்து நீ சத்திரியனா அப்படின்னு வந்து சந்தேகப்பட்டு கேட்கிறாரு. ஏன்னா பரசுராமர் வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் வந்து வித்தைகள் வந்து கற்றுக் கொடுப்பாரு. அப்ப வந்து கர்ணன் வந்து தான் சத்திரியன் அப்படின்னு சொன்னா பரசுராமர் வந்து வித்தைகளை கத்து கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பொய் சொல்றாரு, நான் சத்திரியன் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. இப்ப வந்து பரசுராமர் வந்து கர்ணனுக்கு வந்து எல்லா வித்தைகளும் வந்து கத்து கொடுக்குறாரு, பிரம்மாஸ்திரமும் வந்து கத்து கொடுக்குறாரு. ஒரு சமயம் பரசுராமர் வந்து கர்ணனோட மடியில வந்து படுத்துட்டு இருக்காரு. அப்ப வந்து ஒரு பெரிய பூரான் வந்து கர்ணனோட தொடையில வந்து ஏறுது. அந்த ஏறிய பூரான் வந்து கர்ணனோட ரத்தத்தை வந்து குடிக்க ஆரம்பிக்குது. அந்த வலியை வந்து சகிச்சுக்கிட்டு கர்ணன் வந்து அப்படியே வந்து இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரத்தம் வந்து கசிந்து அது வந்து பரசுராமரோட உடம்புல பட்டு அவர் வந்து கண் விழிக்கிறாரு. அவர் நேரா வந்து கர்ணனை பார்க்கும்போது அவனோட தொடையில இருந்து ரத்தம் வந்து கொட்டிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த பரசுராமர் நீ சத்திரியனா அப்படின்னு வந்து கேக்குறாரு. ஏன்னா ஒரு சத்திரியனால மட்டும்தான் வந்து எவ்வளவு வலிய வந்து தாங்கி கொள்ள முடியும். அப்ப நீ வந்து என்கிட்ட வந்து ஒரு பிராமணன் அப்படின்னு வந்து பொய் சொல்லி எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்ட, அதனால நான் வந்து உனக்கு சாபம் தர்றேன் அப்படின்னு வந்து பரசுராமர் வந்து கர்ணனுக்கு வந்து சாபம் தர்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட இருந்து நீ கத்துக்கிட்ட மிகவும் சக்தி வாய்ந்த பிரம்மாஸ்திரம் வந்து உனக்கு வந்து தக்க சமயத்துல நீ உபயோகிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது செயலிழந்து போயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. பரசுராமர் கொடுத்த சாபத்தால குருட்சேத்திர போர்ல வந்து கர்ணனால வந்து பிரம்மாஸ்திரத்தை வந்து உபயோகிக்க முடியல. இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அர்ஜுனன் கிட்ட வந்து கர்ணன் தோத்து போக. இந்த மாதிரி வந்து மகாபாரத கதையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.